தினமும் ஐந்து ஆரோக்கிய குறிப்புகள். தலைவலிக்கு நிறைய பேர் வந்து கடுங்காப்பி குடிப்பாங்க இல்லையா, அது கூட ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறையும் கலந்துடுங்க. இதனால தலைவலி ரொம்ப சீக்கிரமா சரியாகும். சுறுசுறுன்னு காரத்தன்மை கொண்ட மிளகு சளி, இருமல், விஷத்தன்மை, வாதம்னு எல்லாத்துக்குமே அருமருந்தா இருக்கு. தொண்டை வலி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் மிளகு, ஓமம், உப்பு இந்த மூணையும் சேர்த்து வாயில போட்டு நல்லா மென்று சாப்பிட்டீங்கன்னா தொண்டை வலி உடனே குணமாகும். தீராத வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய மூலிகைகள்ல ஒன்று கீழாநெல்லி. இது மஞ்சள் காமாலை, அல்சர், வயிற்று கோளாறுகள் எல்லாத்துக்குமே நல்லது. கீழாநெல்லிய வாரம் ஒரு தடவை சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா வயிற்று கோளாறுகள் பிரச்சனையே இருக்காது. ஒரு பொருள், அந்த பொருள் கிருமி நாசினியாகவும் உடலை தேற்றவும் ஜலதோஷம், காய்ச்சல் முதல் புற்றுநோய் வரை அனைத்து நோய்களுக்கும் பயனளிக்கும்னு நிரூபிக்கப்பட்ட ஒரு பொருள் அப்படின்னா அது மஞ்சள் தான். குறிப்பா நெல்லி வற்றலோட இந்த மஞ்சளையும் சேர்த்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா சர்க்கரை நோயில அதிக பலன் கொடுக்கறதோட மட்டும் இல்லாம நீண்ட கால பின் விளைவுகளையும் தடுத்து சிறுநீரக செயலிழப்பு, அதிக இரத்த கொழுப்பு எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுது. அதனால மஞ்சளை எக்காரணத்தை கொண்டும் ஒதுக்கி வச்சிடாதீங்க. அது நம்ம உயிர் காக்கும் ஒரு மருந்து. பல பயன்கள் கொண்ட வெந்தயக்கீரைய நம்ம கஸ்தூரி மேத்தின்னு சொல்லுவோம். அதாங்க நம்ம பன்னீர் பட்டர் மசாலாலாம் மேல போட்டு விடுவோமே, அதுதான். அது டேஸ்டுக்காக மட்டும் இல்லைங்க, அதுல எக்கச்சக்கமான பயன்கள் இருக்கு. முக்கியமா வயிற்றுல ஏற்படக்கூடிய அலர்ஜி, அல்சர் இதெல்லாம் தடுக்கிறதோட மட்டும் இல்லாம கொலஸ்ட்ராலோட அளவையும் குறைக்குது. இதை நீங்க கிரேவில மட்டும் இல்லைங்க, சமைக்கக்கூடிய எல்லா சமையல்லையுமே இந்த கஸ்தூரி மேத்தியை சேர்க்கலாம். இது வரைக்கும் உங்களுடைய சாப்பாட்டுல நீங்க அதை ஆட் பண்ணவே இல்லைன்னா கண்டிப்பா ஆட் பண்ணிக்கோங்க. இது ட்ரையா இருக்கிறதால நம்ம வாங்கி வச்சுக்கலாம், கெட்டும் போகாது. பெஸ்டான கஸ்தூரி மேத்தி பவுடர் தெரிஞ்சுக்க லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே போல ஆரோக்கிய குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி.